இலக்கிய சாம்ராட் டாக்டர் கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. குடதிசை கடலில் கதிரோன் தன்னுடைய மேனியை மறைத்து கொண்டதால் இருள் என்னும் பாவக்காரன் ஒளி என்னும் புண்ணிய உருவத்திலே விழுங்கி ஏப்பம் விட்டான். அவனுடைய கொடிய வாய்க்குள் புண்ணிய ஒளி புதைந்தே போயிற்று. புண்ணியத்தின் வாரிசுகளான விண்ணொளி பொட்டுகள் இரவு ஆட்சியின் வழக்கறிஞர்களைப் போல ஒவ்வொன்றாக வானமண்டலத்தில் வந்து அமர்ந்து கொண்டிருந்தன. அன்று நிலவென்னும் நீதிபதி நீண்ட நாழிகைக்கு பின்தான் வானமண்டலத்தில் எழுந்தருள இருந்ததால் அதுவரை வழக்கறிஞர்கள் இருள் அரக்கனுடன் பாவ புண்ணியத்தை பற்றி வாதிட்டு கொண்டிருந்தனர். ஏறத்தாழ நூறடி தூரத்தில் அமைக்கப்பட்டிருந்த குகை கோவில் ஒன்று இருந்தது. இரண்டு கரிய உருவங்கள் வெளியே அதிலிருந்து வந்து கொண்டிருந்தன. அவை வெளியே வந்ததும் சற்று முன் நோக்கின. காலையிலிருந்து ஆரவாரம் அடங்கியதால் அமைதி சூழ்நிலை முற்றுகையிட்டு கொண்டிருந்தது. தொலைவில் ஓர் இருவர் போகும் சந்தடியை தவிர்த்து வேறு எதுவும் கேட்கவில்லை. சேனைகள் தத்தம் துகில் மனைகளில் அமர்ந்து அடிக்கடி எழுப்பிய விளையாட்டின் இரைச்சல் அவ்வப்பொழுது அமைதியை கிழித்து கொண்டிருந்தது. இரு உருவங்களில் ஒன்று மெல்ல கிரீச் கிரீச் என்று ஓசையை எழுப்பியது. சில கணங்களுக்குள் மற்றொரு சிறு குகைக்கு பின்னால் இருந்து வேறு ஒரு உருவம் வெளிப்பட்டது. சக்கரவர்த்தியின் திடீர் மயக்கத்தை பற்றி பலவாறு பல கோணங்களில் சிந்தித்து தெளிவு காண வேண்டி மாமல்லபுரத்து யானை சிற்பத்தின் அடியில் அமர்ந்திருந்த கருணாகரன் இந்த காட்சியை கண்டுவிட்டான். ஏதோ ஒரு மறைமுகம் வெளியாகப் போகின்றது அல்லது ஏதேனும் விபத்து நடக்கப் போகின்றது என்கின்ற ஐயம் மட்டும் அவனுக்குள் உறுதியாக இருந்தது. மூன்று உருவங்கள் ஒன்று சேர்ந்து வடக்கு நோக்கி சென்றன. இப்பொழுது கருணாகரனும் யானை சிலையிலிருந்து வெளிப்பட்டு பின்தொடர்ந்தான். வடக்கு நோக்கி சென்ற உருவங்கள் குணந்திசை பக்கமாக கடற்கரையை சார்ந்திருந்த அரச மாளிகையை நாடின. இடையிடையே இருந்த மரங்களின் ஊடே ஒளிந்து சென்ற கருணாகரனுக்கு அரச மாளிகையை நாடி செல்லும் உருவங்களை காண ஐயம் ஏற்பட்டது. அரச மாளிகையை நோக்கி இந்த உருவங்கள் எதற்காக செல்ல வேண்டும்? அங்கு இவைகளுக்கு என்ன வேலை இருக்க முடியும்? ஒருவேளை பகைவர்களின் ஒற்றர்களோ? அப்படியென்றால் சக்கரவர்த்தியை இவர்கள் ஏதேனும். இந்த சமயத்தில் மாளிகையின் சாளர கதவுகள் திறக்கப்பட்டன. சாளரத்திலிருந்து பாய்ந்து வந்த வெளிச்சம் மூன்று உருவங்களின் மீது நன்கு படர்ந்ததை கவனித்த கருணாகரன் திடுக்கிட்டு விட்டான். அவனுடைய மனதில் மின்னல் என ஒரு ஐயப்பாடு எழுந்தது. இந்த மூன்று உருவங்களில் ஒன்று கார்கோடகன் என்பதை புரிந்து கொண்டான். இரு உருவங்களை எங்கோ எப்போதோ பார்த்த நினைவு ஊசலாடுகிறதே. எங்கு பார்த்திருப்போம்? எப்பொழுது பார்த்திருப்போம்? மூளையை பலவாறு குழப்பி முடிவு காண முயன்றான் கருணாகரன். அது வீண் போகவில்லை. அவனுக்கு இப்பொழுது நினைவு வந்துவிட்டது. ஆம், இன்று காலையில் அருள்மொழி நங்கை எங்கோ உற்று கவனித்து ஆழ்ந்த சிந்தனையில் ஈடுபட்டதை சக்கரவர்த்தி கவனித்து புன்னகை புரிந்தார் அல்லவா? அந்த திக்கை கருணாகரனும் தொடர்ந்து நோக்கினான். சற்று தொலைவில் இரண்டு உருவங்கள் நின்று அருள்மொழிக்கு சமிக்கை செய்து கொண்டிருந்தன. அந்த உருவங்கள்தாம் மற்ற இரண்டும் என்பது கருணாகரனுக்கு நன்றாக தெரிய வந்தது. சக்கரவர்த்தியின் மயக்கத்திற்கு காரணம் இதுதானோ? அவனுடைய மனதில் ஒரு புதிய கிளர்ச்சி எழுந்தது. அதைத் தொடர்ந்து என்ன நடக்கப் போகிறது என்பதை அறியும் ஆவல் வந்தது.
மாளிகையின் மாடச்சாளர கதவுகள் திறந்தவுடனேயே அங்கே ஒரு பணிப்பெண் எட்டி பார்த்தது தெரிந்தது. அவள் அருள்மொழி நங்கை என்பதையும் கருணாகரன் அறிந்து கொண்டான். சில கணங்களுக்குள் மாளிகையின் தெருவாயில் கதவுகளை திறந்து கொண்டு முதல் கார்கோடகன் உள்ளே நுழைய சில வினாடிகள் சென்ற பிறகு கார்கோடகன் மீண்டும் வெளியே வந்தான். வரலாம், யாரும் இல்லை என்றான் கார்கோடகன். அவன் கூறியது கருணாகரனுக்கு அரையும் குறையுமாகத்தான் கேட்டது. மூவரும் உள்ளே நுழைந்தனர். அவர்களைத் தொடர்ந்து கருணாகரனும் மாளிகையை நாடினான். அப்பொழுது பின்புறத்தில் ஏதோ காலடி ஓசை கேட்டு திரும்பி பார்த்தான். ஒரே இருளாகத்தான் தென்பட்டதே ஒழிய வேறு ஒன்றையும் காண முடியவில்லை. மீண்டும் நடந்தான். அப்பொழுதும் காலடி ஓசை மெல்ல கேட்டது. இந்த முறை நடந்து கொண்டே வந்து திடீரென திரும்பினான். இருட்டில் ஒரு உருவம் திடீரென்று மறைந்து சொல்வது போல் காணப்பட்டது. அவன் திகைத்து நின்றான். தன்னை யாரோ பின்தொடர்வதாக நினைத்தான். பகைவர்கள் வெளிப்புறங்களில் காவல் நிறுத்தியிருப்பாரோ என்றும் ஐயப்பட்டான். இது வீண் உணர்வு என்று முடிவு கட்டிக்கொண்டு மாளிகைக்குள் நுழைந்தான். அவனுக்கே அது வியப்பாக இருந்தது. சக்கரவர்த்தியின் இளைய தேவியார் தங்குமிடத்தில் ஒருவித பாதுகாவலும் இல்லாமல் இருந்ததை அவனால் ஊகிக்க முடியவில்லை. இது பற்றி பல்லவராயரின் கவனமின்மையை மனதுக்குள் வைது கொண்டான். பல்லவராயர் விட்டாலும் வேளப்படத் தலைவர் மழப்பாடியார் எப்படி இதற்கு சம்மதித்தார்? சரி சரி, சிந்தித்து கொண்டிருக்கும் நேரமல்ல இது. மேலே என்ன நடக்கிறது என்பதை கவனிப்பதுதான் இப்பொழுதைய கடமை என்று எண்ணி மெல்ல பூனை போல் பதுங்கி மாடிப்படியில் ஏறினான். படிகளை கடந்து மேல்தளத்தை அடைந்த பொழுது பக்கவாட்டில் வளையல் ஒலி கேட்டு திடுக்கிட்டு விட்டான். அங்கே உஸ் என்ற தோரணையில் சுமித்திரை அருள்மொழியின் தோழி தியாகவல்லி தேவியாரின் கையாள் நின்று கொண்டிருந்தாள். ச்ச, நம்முடைய வீரம் ஒரு தோழி பெண்ணின் வளையல் ஒலி கேட்டு திடுக்கிட்டு விட்டதே என்று நாணப்பட்டான் கருணாகரன். அஞ்சுவதற்கு அஞ்சித்தான் தீர வேண்டும் என்ற மனத்தேறுதலுடன் சுமித்திரையை நோக்கி சமிக்கை செய்தான். அவளும் கருணாகரனை நெருங்கி வந்தாள். சுமித்ரா, அந்நியர் இருவர் உள்ளே நுழைந்ததை கவனித்தாயா? கருணாகரன் மெதுவாகத்தான் கேட்டான். ஆம், அதோ அந்த அறைக்குள் சென்றிருக்கின்றனர். நீங்கள் இந்த பக்கமாக சென்று கூடத்தை ஈசான மூலைத்தூணில் நின்று கொண்டால் எல்லா செய்திகளையும் அறிய முடியும் என்றாள் சுமித்திரை. அவள் கோப்பெருந்தேவியின் அந்தரங்க தோழி என்றும் ஈழத்து இளவரசி என்றும் கருணாகரனுக்கு தெரியும். கூடத்தை ஈசனான மூலைத்தூணை நாடிய பொழுது அறையின் கதவு திறக்கப்பட்டது. கருணாகரன் விரைந்து சென்று தூணோடு தூணாக விச்சுளி ஆட்டத்தில் கைதேர்ந்த வல்லுனன் போல ஒளிந்து கொண்டான். கதவை திறந்து கொண்டு அருள்மொழி வெளியே வந்தாள். சுற்றுமுற்றும் கவனித்தாள். சுமித்திரையை நீங்கி வேறொருவரையும் காணவில்லை. சுமித்திரைக்கு உள்ளுக்குள் என்னமோ செய்தது. இளையதேவிக்கு பேச்சுக்குரல் கேட்டுவிட்டதோ என்று நினைத்தாள். சுமித்ரா, சற்று நேரத்துக்கு முன் ஏதோ பேச்சுக்குரல் கேட்டதே, அது என்னடி? அருள்மொழி அதிகாத தோரணையில் கேட்டாள். ஒன்றுமில்லை இளையதேவி, நீண்ட நாட்களாக இந்த அரச மாளிகையில் ஆள் நடமாட்டம் இல்லாமல் போயிடவே பெருச்சாளிகள் நிறைய உலவுகின்றன. நீங்கள் ஈ ஈ எறும்பு உள்ளே நுழையா வண்ணம் கவனிக்கும்படி கட்டளை இருக்கின்றீர்களே, அதனால் பெருச்சாளியுடன் அமைதி குரலில் பேசி போகச் சொன்னேன் என்று சிரிக்காமலேயே மறுமொழி கூறினாள். குறும்புக்கு குறைச்சல் இல்லையடி உன்னிடம் என்று கூறிவிட்டு மீண்டும் அறைக்குள் சென்று அரைக்கதவுகளை சாத்தி தாழிட்டு கொண்டாள். சுமித்ரையும் பெருமூச்சு விட்டுவிட்டு பெருச்சாளி நினைவு வாழ்க என்று முணுமுணுத்து கொண்டாள். சுமித்ரை அரச மாளிகையை பற்றி அவ்வாறு கூறினாலும் பார்க்க போனால் அது உண்மையிலேயே ஒரு காலத்தில் மகேந்திர பல்லவர் மாமல்லபுரத்தை சொப்பனபுரியாக்கி கொண்டிருந்த பொழுது தங்குவதற்காக எழுப்பப்பட்ட மாளிகை அது. அதற்கு பிறகு நரசிம்ம பல்லவர் முதல் அபராஜித பல்லவர் வரை மாமல்லபுரத்திற்கு வரும்பொழுது அந்த மாளிகையை அரச விடுதியாக்க கொண்டனர். அதன் பிறகு சோழர்கள் கை ஓங்கிவிடவே அந்த மாளிகை நடமாட்டமற்று போய்விட்டது. எப்பொழுதோ சோழர்கள் வந்து தங்குவர், உடன் புறப்பட்டு விடுவர். இவ்வாறு ஆள் நடமாட்டத்தை எப்பொழுதோ ஒரு சமயம் கண்ட அந்த அரச மாளிகை பெருச்சாளி நடமாட்டத்தை பேணி வளர்க்க முனைந்து கொண்டது. என்னதான் காவலாளி இருந்தாலும் விநாயகரின் வாகனத்தை அவ்வளவு விரைவாக விரட்டிவிட முடியுமா என்ன? விநாயகருக்கு சிறப்பு தந்து தமிழகத்தில் அறிமுகப்படுத்தவரே பல்லவ தளபதி பரஞ்சோதிதானே. பெருச்சாளிக்கும் இந்த பல்லவ மாளிகை சிறப்பு தந்ததில் என்ன தவறு இருக்க முடியும்? ஈசான மூலையிலிருந்து நோக்கினால் எதிரே ஒரு சிட்ட வட்ட வடிவமான காற்று துவாரம் காணப்பட்டது. அதன் ஊடே நோக்கினால் உள்ளே நடப்பது தெரிய வரும் என்று கருதிய கருணாகரன் மெல்ல தூணை பிடித்து கொண்டு ஏறினான். பல்லவர் மாளிகை என்றால் கலை நுணுக்கத்திற்கு அக்குறைச்சல். அதிலும் உலகின் தலை தொட்டிலாய் திகழ்ந்த மாமல்லபுரத்தில் திருமால் மோகினி அவதாரம் எடுத்து நடம்புரியும் காட்சியை சிலை வடிவாக அமைத்திருந்த அந்த தூணை கவனியாத கருணாகரன் சிலையின் மேல் காலை வைத்து மேலே பூமாரி பொழியும் தேவர்கள் மீது இன்னொரு காலை ஊன்றி தூணின் உச்சியில் இருந்த விமான வளைவை பற்றி கொண்டு மறைந்த வண்ணமாக கண்களை காற்று துவாரத்துக்குள் செலுத்தினான். அப்பொழுது முணுமுணுத்த கனத்த குரல் ஒன்று கேட்டு திரும்பினான். அதே சமயத்தில் அறைக்குள் நரைந்த உடையாலும் அவனுக்கு கேட்கவே எதிரிலுயோ என்ற எண்ணத்தில் நடப்பவற்றை கவனித்தான். மீண்டும் ஏதோ வெளிப்புறத்திலிருந்தான் ஓசை கேட்கின்றது என்ற ஐயம் திட்டவட்டமாக எழவே திரும்பி பார்த்தான். தொலைவில் சுமித்ரையின் தலை மட்டும் கதவின் இடுக்கில் தெரிந்தது. சாரி சமிக்கையினால் ஏதோ கேட்டான். அவள் ஒன்றுமில்லை என்ற பாணியில் சமிக்கை செய்து தலையை இழுத்து கொண்டாள். கூடத்தில் ஏற்றப்பட்டிருந்த ஒரே தீபம் மட்டும் மங்கலாக எரிந்து கொண்டிருந்தது. அந்த ஒளியில் தன்னை எவரும் கவனிக்க முடியாது என்றாலும் அதை ஏன் அணைத்துவிட்டு வந்திருக்கக்கூடாது என்கின்ற எண்ணமும் அவனுக்கு உதயமானது. மீண்டும் இறங்கிச் சென்று அணைப்பதோ சுமித்ரையை அழைப்பதோ முடியாத காரியம் என்று நினைத்து காற்று துவாரத்தில் கண்களை செலுத்தினான். ஏழிசை வல்லபி அருள்மொழி நங்கை ஒயிலாக பஞ்சனையில் சாய்ந்து கொண்டிருந்தாள். அவளுக்கு பின்புறத்தில் கார்கோடகன் கைகளை கட்டிய வண்ணம் நின்று கொண்டிருந்தான். எதிர்ப்புறத்தே இரண்டு புதிய உருவங்களும் நின்று கொண்டு அருள்மொழி கூறுவதை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தன.
அந்த மட்டில் செய்தியை இப்பொழுது சமயமறிந்து வந்து சொன்னதற்காக பாராட்டுகின்றேன். நீங்கள் செய்தி அனுப்பிய திருமுக கழுகு ஒருவேளை கலிங்கம் நோக்கி சென்றிருந்தால் அதெப்படி சோழர்களால் தான் கொல்லப்பட்டு செய்தியை அறிந்திருக்க முடியும்? அப்படி ஊகிக்க முடியும்? இவர்களுக்கு தெரிந்திருந்தால் இதுவரை மதுரையில் இருக்கும் புறக்காட்டிற்கு ஒற்றர் படை முற்றுகையிட்டிருக்குமே. அதுவும் நிகழவில்லை என்றால் வேறு விதமாகத்தான் கழுகு சென்றிருக்க வேண்டும். எது எப்படியோ சோழ நாட்டின் மேல் எனக்கு இருந்த கொஞ்ச நஞ்சமுள்ள உறவு கூட செத்துவிட்டது. ஏமாற்று காதலால் என்னுடைய வாழ்க்கையை பலியாகி கொண்ட நான் ஒரு வழியாக சோழ நாட்டை பலியாக்கினால்தான் மனம் நிறைவு பெறுவேன். அதுவும் என்னுடைய அண்ணனால் அரும்பாடுபட்டு பெருக்கிய கலிங்கம் என் பொருட்டு கண்ணீர் வடிக்கக்கூடாது என்பதை இப்போது உணர்கிறேன். அருள்மொழி நங்கை கூறும் பொழுது வெறுப்பு உணர்ச்சி மேலும் மேலும் பொங்கி விழுந்ததை கருணாகரன் கவனித்தான். தேவி, சோழ நாட்டிலிருந்து சாசனம் எழுதி வாங்கிக் கொள்ளும்படி கலிங்கவேந்தர் கூறி அனுப்பிய செய்திக்கு என்ன மறுமொழி கூறவிருக்கிறீர்கள்? அருள்மொழி மதிப்பற்ற தன்மையில் சிரித்தாள். பாண்டிய தூதுவரே, என்னுடைய அவலமே முடிவு பெறாத ஒரு கவிதையைப் போலிருப்பதாக பாண்டியர் பராக்கிரமரிடம் கூறும். ஏறக்குறைய இந்த பத்து திங்களாக நான் அடைப்பட்டு புழுங்கும் கிளியே ஒழிய சோலை கிளியாக மாறி சொப்பனம் கண்டதில்லை என்று கூறும். ஒருவேளை அந்த வாய்ப்பு என்னை நாடி வரும்பொழுது குலோத்துங்கரை நான் கலிங்கவேந்தர் கூறி அனுப்பியது போல பயன்படுத்திக் கொள்வேன் என்பதையும் கூறும். தேவி, போர் எந்த கணத்திலும் மூளலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் தேவி, வாய்ப்பை நாம் உண்டு கொள்ள வேண்டும். வாய்ப்பு என்றால் என்ன? நிலாச்சோரா? நினைத்த பொழுது சமைத்து சாப்பிட? தூதுவரே, போர் நடக்கப் போவது நடக்கப் போவதுதான். சென்ற ஆண்டே நடக்க வேண்டிய போர். நான் புண்ணியத்தை தேடித்தந்து இப்படி பாவத்தை சுமந்து தவிக்கின்றேன். பாவி அந்த கருணாகரன் என்னை பழிவாங்கவில்லை என்றால் நான் இந்த சூதாட்டத்தில் சொக்கட்டான் காயாக இருக்க வேண்டிய அவசியமே நேர்ந்திருக்காது. போகட்டும். சோழர் படையை கவனித்தீர்களா? கவனித்தோம். இதற்கு சமமான படையை நீங்கள் திரட்டி வைத்திருக்கின்றீர்களா? கலிங்கவேந்தர் எழுதி அனுப்பிய புள்ளி விவரத்தை கண்டபொழுது இந்த படையை விட அரை பங்கு மேலேயே இருக்கின்றது. மேலும் நமது பாண்டிய படையையும் சேர்த்து கொண்டால் ஒரு மடங்கு நம்மிடம் அதிகம். அப்படியா? இந்த போர் ஒரு கொடுமையான உலகப் பெரும்போர்தான். ஆனால் இந்த போர் வெற்றி பெறப்போவது உங்களிடம்தான் இருப்பதாக கலிங்கவேந்தர் நம்புகின்றார். கருணாகரனை, ஓ அதுவா, அதை நான் கவனித்துக் கொள்வேன். பயம் வேண்டாம் என்று செய்தி அனுப்பும்படி கூறவும். நீங்கள் விடைபெற்றுக் கொள்ளலாம். நேரமாகின்றது. குலோத்துங்கர் வருகின்ற சமயம். அது சரி, உங்கள் பெயரை குறிப்பிடாமலேயே போகின்றீர்களே. தேவி, நாங்கள் இருவரும் பாண்டிய அரசர்கள். பாண்டிய நாட்டை ஆண்ட சிற்றரசர்கள் ஐவருக்குள் இருவர். என் பெயர் சீவல்லபன், இவன் பெயர் மாறவர்மன். ஐவருள் சோழர்க்கு சரணாகதி அடைந்தவன் பராந்தகன். ஏனைய நால்வர்தாம் இப்பொழுது மீண்டும் பாண்டிய அரசை நிலைநிறுத்த உழைப்பவர்கள்.
உங்கள் உழைப்புக்கு பயன் விரைவில் காத்து கொண்டிருக்கிறது. நல்லது. திடீரென்று ஏதேனும் ஆபத்து நேரிட்டால் நாங்கள் உங்களை அடைய ஏதேனும் வழி இருக்கின்றதா? தேவி, எல்லா செய்திகளும் வழிமுறைகளும் கார்கோடகன் அறிவான். சமயம் நேரும் பொழுது தாங்கள் அவ்வாறு செய்யலாம். நாங்கள் விடைபெற்றுக் கொள்ளுகின்றோம். இருவரையும் கார்கோடகன் மிக கவனமுடன் வெளியே கொண்டு வந்தான். அதுவரை கவனித்துக் கொண்டிருந்த கருணாகரன் வீர வெறி கொண்டு கீழே இறங்கி வழிமடக்க விரைந்தான். அப்பொழுது பூவிலும் மென்மையான கை ஒன்று அவனுடைய வலிமை பொருந்திய தோளை பிடித்து அசைத்தது. அந்த மென்மைக்குத்தான் இப்பொழுது எத்தனை வலிமை பிறந்திருந்தது. தோளை தொட்ட வேகத்தில் ஒலித்த வளையல் ஒலியை கேட்டு அதிர்ச்சியுடன் திரும்பி பார்த்தான் கருணாகரன். சுமித்திரை முன்பு போலவே ஒஸ் என்ற மெய்ப்பாட்டில் சமிக்கை செய்து நிறுத்தினாள். ஆகா, இந்த பெண்ணுக்கு நாம் இன்று இருமுறை அதிர்ந்து விட்டோமே என்று எண்ணும் பொழுது அவளுடைய முகம் சுருங்கியது. அந்த சுருக்கத்தை சுமித்திரை ஒருவாறு கவனித்து விட்டாள். அவளுடைய இதழ்கள் குறும்பாக விரிந்தன. அதிலிருந்து அவள் புரிந்து கொண்டாள் என்பது தெரிய வந்தது. வேறு வழியை நோக்கி அவள் நடந்தாள். வேறு வழியில்லாமல் கருணாகரனும் அவளை பின்தொடர்ந்தான். வழக்கம் போல கதிரவன் குணதிசையில் புலர்ந்து ஒரு யாம பொழுது முடிந்தது. வழக்கமாக பறவை இனங்களின் ஆரவாரத்தினுடைய கடலும் முழக்கம் செய்து கொண்டிருந்தது. ஆனால் வழக்கத்திற்கு மாறாக கடற்கரையை சார்ந்த மாமல்லபுரத்தில் தங்கியிருந்த சோழப்படைகள் பட்டுடை அணிந்து போர்நகை பூண்டு அணிவகுத்து நின்று கொண்டிருந்தன. காரணம், அன்று சோழர் குலத்து சூரியராம், சூரிய குலத்து சோழராம், செம்பிய மாதேவர் குலத்து குலோத்துங்க சோழர் சக்கரவர்த்தி தஞ்சையை நோக்கி பயணம் ஆனதே. சக்கரவர்த்தி மேலும் இரு தினங்கள் தங்கிச் செல்வார் என்று எல்லோரும் எதிர்பார்த்தனர். அவர்கள் எதிர்பார்த்தது ஏமாற்றம் கண்டது. எதை முன்னிட்டோ குலோத்துங்க சோழர் உடனடியாக தஞ்சை நோக்கி சென்று ஒரு நாள் தங்கிவிட்டு மறுநாள் கங்கை கொண்ட சோழபுரத்தை அடைய வேண்டும் என்று வேளாப்படத் தலைவர் மதுரவாயர் உத்தரவு பிறப்பித்தார். அதனால் அவர் வீர மரியாதையுடன் வழியனுப்ப பேரொப்பனையுடன் படை வீரர்கள் அணிவகுத்து காணப்பட்டனர். திடீரென்று வானம் அதிரும்படியாக பேரொலி எழுந்தது. சக்கரவர்த்தி மாளிகையை விட்டு புறப்பட்டு விட்டார் என்று தெரிய வரவே சேனா சமுத்திரம் நாலாபுரத்தில் இருந்தும் வெற்றிவேல் வீரவேல் என்று கூக்குரலை எழுப்பியது. ஆகா, அந்த பேரொலியை கேட்டு கடல் கன்னியும் அதிர்ந்து கொந்தளிக்கத் தொடங்கினாள். வானம் அதிர்ந்தது, பூமி கிடுகிடுத்தது, எங்கும் ஒலி ஆகாரம் நிரம்பி மெய்சிலிர்க்க வைத்தது. வேழத்தின் மீது அமர்ந்து குலோத்துங்க சோழர் அரச தோரணையில் பவனி வந்து கொண்டிருந்தார். நேற்றைய தினம் சக்கரவர்த்திக்கு அதிர்ச்சி கண்ட செய்தி பரவி இருந்ததால் போர் வீரர்களும் பொதுமக்களும் சோழதேவரின் முகத்தை உற்று நோக்கினர். வீரார்ந்த புன்னகையுடன் செருக்கார்ந்த களிறு மீது வீற்றிருந்த சக்கரவர்த்தியின் முகமலர்ச்சி தீங்கு ஒன்றுமில்லை என்பதை பறைசாற்றியது. அவருக்கு பக்கத்தே திசை நான்கு மாதண்ட நாயகனாக அமரப்பெற்ற கருணாகரன் வட்டுடை அணிந்த ஒப்பனையுடன் புரவியின் மீது வீர ஏறு போல் அமர்ந்து அதை செலுத்தி கொண்டிருந்தான். மற்றொரு பக்கத்தில் முத்துச்சிவிகையில் ஏழிசை வல்லபி பதுமை போல் அமர்ந்து பவனி வந்து கொண்டிருந்தாள்.
முன்னே புலிக்கொடி தாங்கிய வேளக்காரர்கள் புரவிகள் மீது அமர்ந்து செலுத்திக் கொண்டு சென்றனர். பின்னே தஞ்சை கோட்டை தளபதி பஞ்சநத நிவாரனையும் தொண்டை மண்டல சிற்றரசர் பல்லவராயரையும் புரவிகள் சுமந்து புளக நடை போட்டன. வானை முட்டிக்கொண்டிருந்த வாழ்த்தொலிகள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தன. சங்கும் கொம்பும் பறையும் தாரையும் தப்பட்டையும் கரடிகையும் பல்லியமும் எக்காளமும் எண் திசையும் எதிரொலித்து கொண்டிருந்தன. மாமல்லபுரத்துக்கு கால் காவத தூரத்தில் பரந்த நிலவெளி பரப்பில் லட்சோப லட்ச சேனா வீரர்கள் வட்டுடை அணியலங்காரத்துடன் விளங்கினர். குணதிசை நோக்கினார் சக்கரவர்த்தி. ஆகா, ஒட்டகப்படை கடல் மணற்பரப்பில் பல்லக்கு தோற்றமுடன் நின்று கொண்டிருந்தது. அதன் பேரில் அமர்ந்திருந்த சோழிய வீரர்கள் வேலையும் ஈட்டியையும் தாங்கி நின்றனர். தென் திசை நோக்கினார் சோழதேவர். அடடா, இவ்வளவு யானைகள் எங்கிருந்து சேகரித்தான் கருணாகரன் என்று வியந்தார். குடதிசையை நோக்கினார் விருதராசர். ஓஹோ, எத்தனை குதிரைகள், அதன் மீது அமர்ந்த வீரர்களின் கரங்களெல்லாம் எத்தனை ஈட்டிகள், எத்தனை வேல்கள், இடுப்பில் அணிந்திருக்கும் வாட்கள். நாம் சோழ நாட்டு கம்மாளர் வீதியில் இரவும் பகலும் தூக்கமே இருந்திருக்காது போலும். முடிவாக வடதிசையில் கண்களை செலுத்தினார். காலாட்படை கடற்பரப்புக்கு போட்டியிட்டது. செம்பியரின் கண்கள் செயலிழந்து காணுகின்றோம் என்றும் ஒரு கணம் எண்ணமிட்டன. லட்சோப லட்ச காலாட்படைகளின் ஊடே தேர்ப்படைகளும் காணப்பட்டன. ஒரு சாராரின் கரங்களில் வில்கள் விளையாடின. வேறு சாராரின் கரங்களில் நீண்ட மடல் கத்திகள் தவழ்ந்தன. இப்படியாக பல பெயர்களில் பலவிதமான போர்க்கருவிகள் இருந்தன. இத்தனை திசைகளிலும் கண்களை செலுத்திய சோழதேவர் நடுநாயகமாக விளங்கி காணப்படும் இந்த வீரர்கள் எந்த படையைச் சேர்ந்தவர்கள் என்று நோக்கினார். ஆகா, இதுதான் மூலப்படையோ தொல்படை என்று வள்ளுவர் கூறியதால் இதை நடுநாயகமாக அமைத்தானோ கருணாகரன்? சக்கரவர்த்தி குலோத்துங்க சோழதேவருக்கு பூரிப்பால் போதை உண்டானது. இத்தனையும் கடந்து செல்லும் வரை கருணாகரனை ஒன்றுமே கேட்கவில்லை. பயணம் மாமல்லபுரத்தை விட்டு குடதிசை சாலை வழியாக கடந்தது. அப்பொழுது கழுக்குன்றம் எதிர்பட்டது. ஆகா, கழுக்குன்றத்தை தாண்டும் பொழுது அங்கும் ஒரு புதிய படை அணிவகுத்திருந்தது. அந்த படையில் வேறு விதமான வட்டுடையை கண்டதும் வியப்பால் கண்களை அகல விரித்தார் சோழ பூபதி. அவருடைய கண்களில் பலிபீடம் தாங்கிய புலிக்கொடிப்பட்டது. ஓஹோ, தன் உயிரை தந்து மன்னன் உயிரை காப்பாற்றிய வஞ்சினம் எடுத்துக்கொண்ட வேளாட்படையோ இது? மழவராயர் நம்முடன் தானே சுற்றுப்பயணத்தை நடத்தி வருகிறார். இதை எப்படி செய்து முடித்திருப்பார்? அடடா, அவருடைய முன்னேற்பாட்டையும் பாராட்ட வேண்டியதே. ஒருவேளை நாமும் போருக்கு புறப்படக்கூடும் என்று சிந்தித்திருப்பார் போலும். பயணம் மீண்டும் வடக்கு நோக்கி பேரூரை அடைந்தது.
சக்கரவர்த்தி மெல்ல கருணாகரனை நோக்கினார். கருணாகரா, சேனாசமுத்திரம் முருகவேள் போரிட்டு பதுமசூரனை கொண்ட போரூரிலும் நிரம்பியிருக்கின்றதே என்று கேட்டார். அவருடைய குரலில் குதூகலம் குழைந்து இருந்தது. ஆம் சோழதேவா, இங்குதான் அகப்படைக்கு ஆக்கம் தேட அகம் கூற கேட்டேன். கருணாகரன் இப்படி கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே பயணம் போரூரை கடந்து கொண்டிருந்தது. போரூர் மக்கள் சோழதேவரை புலங்காகித கூச்சலுடன் வரவேற்றனர். மக்கள் வாழ் பகுதியை தாண்டியதும் முருகவேள் கோவில் எதிர்பட்டது. சோழதேவர் யானையை விட்டு இறங்கி வெற்றிவேல் முருகனை வணங்கி கொண்டு மீண்டும் பயணத்தை தொடர்ந்தார். இப்புறம் அப்புறம் கண்களை செலுத்தி கொண்டே போனார். வழிநெடுக மக்கள் நாவலோ நாவல் என்று மகிழ்ச்சி முழக்கத்தை எழுப்பிக் கொண்டிருந்தனர். போரூரில் அமைந்திருந்த படைவரிசையை பார்வையிட்டார். நொடிப்பொழுதில் அது தெரிஞ்ச கைக்கோளப்படை என்று தெரிய வந்தது. கைக்கோள மரபினர் சூழ்ந்திருந்த அந்த பகுதியில் இப்பேற்பட்ட அகப்பரிவார படையை அமர்த்தியது எத்தனை புத்திசாலித்தனம் என்றெண்ணி வியந்தார் சோழதேவர். ஒரு புறம் இருந்த இடக்கைப்படை கண்டு இரும்பூதி எய்தினார். மற்றொரு புறம் இருந்த வலைக்கைப்படையை கண்டு உளம் பூரித்தார். நடுவில் அமைந்திருந்த நடுவில் படையை கண்டு மெய் மறந்தார். இம்மாதிரி மூன்று படைமுறைகளாக வகுத்திருந்த தெரிஞ்ச கைக்கோளப்படையில் ஒவ்வொரு படைமுறையிலும் இரண்டாயிரம் வீரர்கள் இருப்பர். ஒவ்வொரு படைக்கும் ஒவ்வொரு படைத்தலைவன் முன்னே நின்று மன்னர் பிரானுக்கு மரியாதை செய்து கொண்டிருந்தான். இந்த படையில் இருக்கும் ஆறாயிரம் வீரர்களும் வேளாட்படையினை போன்றே போரில் தோற்றால் தலையை அறிந்து கொள்வோம் என்று வஞ்சினம் எடுத்துக்கொண்டவர்கள். இந்த படையின் மீதுதான் சக்கரவர்த்திகளுக்கு நம்பிக்கை உண்டு. போர்க்காலத்தை நீக்கி மற்ற காலங்களில் இந்த வீரர்கள் கைத்தறியை மேற்கொள்ளுவர். கருணாகரா, போர் தெய்வம் முருகனுக்கு வேளக்காரன் என்ற பெயரும் உண்டு என்பதை அறிந்துதான் குன்றத்திலும் போரூரிலும் வேளப்படையையும் அகவ பரிவார படையையும் அமைத்திருந்தாயோ? சக்கரவர்த்தியின் கேள்விக்கு கருணாகரன் மறுமொழி கூறாமல் அமைதியாக இருந்தான். மீண்டும் சக்கரவர்த்தி பேசினார். கருணாகரா, அருள்மொழியை பற்றிய மறைமுகம் இங்குள்ள பெருந்தலைகள் எவருக்கேனும் தெரியுமோ? ஒரு சிலருக்கு தெரியும் என்று எண்ணுகிறேன் சோழதேவா. அப்படியா, நல்லது. நீ இங்கேயே தங்கி நான் அழைக்கும் பொழுது தலைநகருக்கு வந்தால் என்ன? பொறுத்தருள்கள் சோழதேவா, தங்களை தன் நான் உங்களைத்தான் பின்தொடருவேன். அரண்மனையில் சேர்ப்பித்து விட்டுதான் மீண்டும் திரும்புவேன். சதிகாரர்கள் உறவு முறையில் நடமாடி வருகின்றனர். கருணாகரன் இவ்வாறு கூறிவிட்டு அருள்மொழி நங்கையை கடைக்கண்ணால் நோக்கினான். அவள் எங்கேயோ கவனித்து கொண்டிருந்ததை சக்கரவர்த்தியும் கவனித்தார். கருணாகரா, போகட்டும், கப்பற்படையை நான் காணவில்லையே. அவைகள் மயிலை துறைமுகத்தில் தங்கியிருக்கின்றன. உத்தரவிட்டால் பயணத்தை அங்கு திருப்பலாம். தேவையில்லை கருணாகரா, உன்னுடைய ஒன்பது திங்கள் உழைப்பை நான் பாராட்டுகின்றேன் என்றாலும் இது எளிமையானதுதான். சோழதேவர் சொல்வது எனக்கு புரியவில்லை. உழைப்பு அசுரச் செயல்தான் என்றாலும் இதைவிட அரை மடங்கு படையை கலிங்கன் பெற்றிருக்கின்றான். மேலும் பாண்டியனும் உன் அண்ணனும் சேர்ந்து வைத்திருக்கும் படையை வேறு இணைத்து கொண்டாலேயானால் இதைவிட ஒரு மடங்கு அவனிடம் அதிகமல்லவா? இப்படி சோழதேவர் பெருத்த குரலில் கூறி நிறுத்தியதும் அருள்மொழியும் கருணாகரனும் ஒரே சமயத்தில் சக்கரவர்த்தியை பெரு வியப்புடன் நோக்கினர். இருவருக்கும் முந்தைய இரவு நடந்த நிகழ்ச்சி மனத்தில் உறுத்தியது. சோழதேவர் மட்டும் ஒன்றுமே அறியாதவர் போல கண்களை எங்கேயோ செலுத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய கண்களில் ஏதோ காணப்பட்டது. அடுத்து எதையும் சிந்திக்காமல் கருணாகரனை சமிக்கை செய்து அருகில் அழைத்தார். அவனுடைய காதுகளில் ஏதோ முணுமுணுத்தார். கனல் கண்களால் கருணாகரன் தொலை தூரத்தில் நோக்கினான். அங்கே அடர்ந்த மரம் ஒன்றில் பிரிந்த இரு கிளைகளினூடே நான்கு பேய் கண்கள் உருட்டி கொண்டு இருந்தன. Thanks for வாட்சிங். Please subscribe.